ஏணிப்படிகள் அப்படின்னுட்டு ஒரு படம். இது 1973ஆம் ஆண்டு மலையாளத்தில் வந்த படம். இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண படம். அதுக்கப்புறம் 1979ஆம் ஆண்டு இது தமிழில் எடுத்தாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படம். சேது மாதவன் அவர் தான் இந்த படத்தை தயாரித்தார். பி மாதவன் அவருடைய இயக்கம், பெரிய டைரக்டர் அவர். அவருடைய இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் தான் சிவகுமார், ஷோபா அவங்க பாவம் தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டாங்க இல்லையா, ரொம்ப அற்புதமான ஒரு நடிகை. இவர்களெல்லாம் இணைந்து நடித்த ஒரு பெரிய வெற்றி படம். இந்த படத்துக்கு KV Mahadevan ரொம்ப டாப் கிளாஸாக மியூசிக் பண்ணியிருப்பார். அந்த அந்த வேகம், அந்த தாளகதி, அந்த வயலினுடைய அந்த அமைப்பு, இந்த ஆர்கெஸ்ட்ரேஷனே ரொம்ப ஜோராக இருக்கும். பாடல்கள் எல்லாமே கண்ணதாசன் தான். பெரும்பாலும் மாதவன் படம்னாலே கண்ணதாசன் தான் நிறையா பாடல்களை எழுதுவார். இது டோட்டலாக அவர் தான் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு பாட்டும் ரொம்ப அற்புதமான பாட்டு. அதில் பார்த்தீங்கன்னா SP Balasubrahmanyam, P Susheela. P Susheela தான் மேஜராக பாடியிருப்பாங்க. எஸ்பி பாலசுப்ரமணியன் 2 பாட்டு பாடியிருப்பார். ஒரே பாட்டு வந்து ரிப்பீட் ஆகும். ஒரு அதாவது சோக பாட்டாகவும் அது சுறுசுறுப்பான ஒரு பாட்டாகவும் அந்த பாட்டு இருக்கும். ரொம்ப அருமையான பாட்டு. ஏனுங்க மாப்பிள்ளை என்ன சிரிப்பு, அட என்னாத்த கண்டியோ இந்த நடிப்புன்னுட்டு ரொம்ப அற்புதமான சுசீலாவினுடைய அந்த வாய்ஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும், அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும், கேட்குறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த பூந்தேரில் கலந்து அந்த பாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 முறையில் வரும். ஆண் குரல்லையும் வரும், பெண் குரல்லையும் வரும். அதில் ஒரு அருமையான பாட்டு தான் கண்ணிழந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம் என்னட்டு. கண்ணதாசனுக்கே உரிய ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னுட்டு இந்த பாட்டை சொல்லலாம். ஏணிப்படிகள் அப்படி ஏற்றி விட்டவங்க யாருன்னு சொன்னால் சிவகுமார். சிவகுமார் இந்த ஷோபாவுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து அவர் கஷ்டப்பட்டு நடிகை ஆக்குவதற்கு நிறைய ட்ரை பண்ணுவார். அந்த அம்மா வந்து பெரிய நடிகை ஆகிடுவாங்க. அவங்க மறந்துடுவாங்க. ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கும் பொழுது ஒரு சின்ன ஸ்கூல் பாய் இந்த பாட்டை பாடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதில் அந்த ஷோபா கலந்துக்கிறாங்க, சிவகுமாரும் இருக்கிறார். இது அதாவது நன்றி இல்லாத மனிதர்கள் தங்கள் பழைய வாழ்க்கையெல்லாம் நினைத்து பார்ப்பதில்லையே, அதுதானே உலகத்தில் நடக்குது. இது கண்ணதாசனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அனுபவம். அவரிடத்துல நன்றாக பழகியவர்கள் கூட பல நேரங்களிலே அவரை மிகப்பெரிய இக்கட்டிலே, பொருளாதார நெருக்கடியிலே விட்டு சென்றிருக்கிறார்கள், ஏமாற்றி இருக்கிறார்கள், பொய் கையெழுத்து போட்டு ஏமாற்றி இருக்கிறார்கள், கடன்காரர்களாக ஆக்கி இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் கண்ணதாசன் தன்னுடைய வனவாசம் மனவாசம் இதிலெல்லாம் நிறைய எழுதியிருக்கிறார். பெரும்பாலும் நான் கண்ணதாசன் பாடல்களை நம்ம பார்க்க போகிறது எப்படின்னா, ஏதோ ஒரு மாளிகையில் அமர்ந்து கொண்டு அவர் பாட்டு எழுதினவர் கிடையாது. ரொம்ப கீழே இருந்து எல்லா பிரச்சனைகளையும் நேருக்கு நேர் சந்தித்து, ஒரு குடிகாரன் குடியை பற்றி சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அவன் குடிச்சு பார்த்தா தான் அது நல்லதா கெட்டதா, அது எப்படியாவது இருக்கும், அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னுட்டு தெரியும். அதனால் வந்து கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வஞ்சகம், அவ்வளவு சூது, அவ்வளவு ஏற்றம், அவ்வளவு இனிமை, அவ்வளவு பொறுமை, அவ்வளவு கசப்பான அனுபவங்கள் எல்லாவற்றையும் கலந்து தான் அவர் பாடல்களை கொடுத்திருக்கிறார். அப்படி ஒரு அமைப்பு இந்த பாடலுக்கு அவருக்கு கிடைத்தது. தன்னுடைய வாழ்க்கையை அந்த சம்பவங்களோடு இணைத்து பார்க்கிறார். ரொம்ப அற்புதமான விஷயம். கண்ணிழந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம், அன்பு மிக்க ஒரு மனம் நல்லவர்க்கு ஒரு குணம். ரொம்ப அற்புதம். நல்லவர்க்கெல்லாம் ஒன்று மனசாட்சி என்னட்டு எழுதியிருக்கிறார் இல்லையா? அதனால் அன்பு மிக்க ஒரு மனம் நல்லவர்க்கு ஒரு குணம். பொதுவாகவே 2 ஸ்டான்ஸாவில் தான் இந்த சரணங்களை முடிப்பார்கள். அதுதான் பெரும்பாலும் வழக்கம். ஆனால் கேவி மகாதேவன் பெரும்பாலும் 3 சரணங்களை எடுப்பார். காரணம், அவர் அந்த இடைவெளி என்று சொல்லக்கூடிய அந்த பிஜிஎம் இருக்குது இல்லையா, அந்த ஒரு ஒரு சரணத்துக்கும் பல்லவிக்கும் இடையில இருக்கக்கூடிய மியூசிக், அந்த மியூசிக்கை பெரும்பாலும் கேவி மகாதேவன் கடகடன்னு அடித்து ஒரு ரொம்ப ஷார்ப்பாக ஒரு மேக்ஸிமம் ஒரு 30 செகண்டு 35 செகண்டு, அதாவது 2-3 ஆவர்த்தனத்துக்குள்ளே அதை முடிச்சிடுவார். அதனால் 3 ஸ்டான்ஸாவுக்கான அந்த வார்த்தைகள் இதில் போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அதாவது பாட்டில் வந்து நல்ல விதமாக அந்த செய்தி போய் சேர வேண்டுமே அப்படி என்கிற ஒரு பெரிய மனம் வந்து கே மகாதேவனுக்கு இருந்ததால் இதில் 3 சரணங்களை அவர் பயன்படுத்தி இருப்பார். 1, தாயின் குரல் கேட்டதுண்டு, தந்தை முகம் பார்த்ததுண்டு, ஜீவனற்ற கண்களுக்கு தேவன் முகம் தெரிகின்றது. அந்த மரக் கிளைதனிலே வந்தமர்ந்த பறவை ஒன்று தந்ததொரு அன்பு கொண்டு தந்தை தன்னை மறந்ததுண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த உண்டு என்கிற வார்த்தையை எவ்வளவு எதுகை மோனை நயத்தோட ஒலி நயத்தோட பயன்படுத்தியிருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். தாயின் குரல் கேட்டதுண்டு, தந்தை முகம் பார்த்ததுண்டு, ஜீவனற்ற கண்களுக்கு தேவன் முகம் தெரிகின்றது. அந்த மரக் கிளைதனிலே வந்தமர்ந்த பறவை ஒன்று தந்ததொரு அன்பு கண்டு தந்தை தன்னை மறந்ததுண்டு. கவிஞர் பாட்டுக்கு எழுதினாலும் கூட அது ஒரு ரிதம் சொல்லுவார். அவர் அழகா எப்படி பாடல்களை எழுதியிருக்கிறேன்னு தத்தகாரத்தை கெட்டியா பிடிச்சிக்கோ, தாளத்தை கெட்டியா பிடிச்சிக்கோ, வார்த்தைகள் வந்து விழ வேண்டும் என்பார். அவ்வளோ வேகமாக விரைவாக சொல்லுவார். பஞ்சு அருணாச்சலம் சொல்லியிருக்கிறார், சில நேரங்களிலே அவர் வெறி வந்தது போல பாடல்களை சொல்லுவார், நம்ம எழுதுவதை விட்டுவிட்டால் நம்மை திட்டுவார் அப்படின்னுட்டு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்டது. ரெண்டாவது சரணத்தில் ஏற்றிவிட்ட ஏணி ஒன்று நின்றபடி நிற்கிறது, ஏறிவிட்ட ஒரு மனமோ வேறு வழி நடக்கிறது. அப்பதான் அந்த ஃபோக்கஸ் பண்ணுவார். அந்த குத்த மனப்பான்மை அந்த ஷோபாவுக்கு உறுத்தும். ஏற்றியதும் குற்றமில்லை, ஏணியிலும் பாவமில்லை, மாற்றியது கடவுள் எனும் மாயக்காரன் லீலையம்மா. என்ன வழி பாருங்க. ஒருவன் கெட்டு போறான்னா திட்டம் போட்டா கெட்டு போறான். அந்த சூழ்நிலை அவனை ஏதோ ஒரு பாதையிலே கொண்டு போய் விட்டு விடுகிறது. இவன் அவளை ஏற்றியது குற்றமா, இல்லை அந்த ஏணிதான் பாவம் செய்ததா? ஆனால் இவர்களை பிரித்தது எது? மாற்றியது கடவுள் என்னும் மாயக்காரன் லீலையம்மா. ரொம்ப அற்புதமான வரி.
அடுத்தது தான் இதை பாரு, இதெல்லாம் ஒரு மித், இதெல்லாம் மாயை. நீ எவ்வளோ பணம் சம்பாதிக்கலாம், எவ்வளோ புகழ் வரலாம், அதெல்லாம் ஒரு மாயை தான், அதில் ஒரு ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு வேதாந்த விஷயத்தை இந்த மூன்றாவது சரணத்திலே வைக்கிறார். தேவனவன் கோயிலிலே கோடை வெயில் சுடுகிறது, தேவி அவள் வாசலிலோ செல்வமழை பொழிகிறது. இவன் ஏற்றி விட்டவன் அன்னாடங்காட்சியாக சாப்பாட்டுக்கு அலையிறான். ஆனால் அவளுக்கு கார் பங்களான்னுட்டு அவ்வளவா நாளுக்கு நாள் மழையாக கொட்டுதான். நல்லவர்க்கு பொருள் எதற்கு, நாடி வரும் புகழ் எதற்கு. அந்த காலத்தில் திருவள்ளுவரும் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற தேவார மூவர்களும் எவ்வளவோ பெரிய மகான்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பாடியதும் எழுதியதும் வைத்துக்கொண்டு பிழைக்கிறார். தியாகராஜ சுவாமி இருக்கிறாரு, வருஷ வருஷம் அங்கே போகிறாங்க. நித்திசால சுகமா நின் சன்னதி சேவக சுகமாங்கிறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார்? இருக்கிற பொருளும் தூக்கி போட்டார். நல்லவர்க்கு பொருளதற்கு, நாடி வரும் புகழதற்கு, உன்னுடைய வசந்தத்திலே ஒன்றுமில்லை ரசிப்பதற்கு. இது சுசீலா பாடும் பொழுது ரொம்ப எகத்தாளமாக பாடுற மாதிரியான அந்த வாய்ஸ் அந்த இடத்துல பயன்படுத்துவாங்க. உன்னுடைய வசந்தத்திலே ஒன்றுமில்லை ரசிப்பதற்குன்னு சொல்லும்போது, இதை பாரு நீ பெருசாக நினைக்கிற பாரு, மாட மாளிகை கூட கோபுரம் கார் பங்களா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிற மாதிரியான அந்த பாவத்தோடு அவங்க பாடுவது கேட்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப அருமையான பாட்டு, ஒரு தரம் கேட்டு பாருங்க.